என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னுடைய வாக்கினை கேட்ட அடுத்த நொடியே உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கான அழைப்பு வரும். அது எப்படி சாத்தியமாகும் என்பதனை அம்மா உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இது உன் வாழ்க்கையில் நடக்குமா? இப்படியெல்லாம் அம்மா சொன்னால் அது நமக்கான அழைப்பை கொடுக்குமா என்று நீ நினைக்கிறாய் அல்லவா? அது எப்படி நடக்கும், எதனால் நடக்கும், யாரால் நடத்தப்படும் என்பதனை உனக்கு சொல்லிவிடத்தான் இன்று இந்த வராகி வந்திருக்கின்றேன். உன் மனம் விரும்புகின்ற உறவு ஒன்று உன்னோடு பேசாமல் சில காலம் தாமதமாக காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கின்றது. காரணமும் தெரியவில்லை, பேசாமல் இருப்பதற்கான சூழ்நிலைகளும் என்னவென்று உனக்கு புரியவில்லை. இந்த நிலையை தெரிந்து கொள்ள நீயும் பல முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய். எப்படியாவது நாம் இதனை தெரிந்துவிட மாட்டோமா, இவர்கள் எதனால் நம்மோடு பேசாமல் இருக்கிறார்கள் என்பதனை தெரிந்துவிட மாட்டோமா என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவர்களினுடைய சூழ்நிலை என்னவாகவோ இருக்கிறது என்பதனை மட்டும் உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. ஏதோ ஒரு விஷயம் இவர்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கின்றது. இந்த பிரச்சனைகளை உடனடியாக தீர்த்துவிட வேண்டும் என்றாலும் அவர்கள் நம்மோடு பேசினால்தானே அதை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள முடியும். நம்மோடு பேசினால்தானே அவர்களுக்கான தீர்வுகளை நாம் கொடுக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக இந்த உண்மைகளை நான் உனக்கு இன்றே சொல்லிவிட வேண்டி வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறது என்பதனை உனக்கு உணர்த்திவிடத்தான் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நமக்கு பிடித்தமான ஒருவர் நம்மோடு பேசாமல் காலம் தாழ்த்துகிறார் என்றால் நிச்சயமாக அதனை ஒரு பொழுதும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு பொழுதும் அதனை நாம் என்னவென்று உணர முடியாது. நம்மை சுற்றி வருகின்ற இந்த சூழ்நிலைகள் ஏதாவது ஒரு காரணத்தினால் இவர்களிடத்தில் இருந்து நம்மை பிரித்து விட்டது என்பதனை மட்டும் உன்னால் உணர்ந்து கொள்ள முடிகிறதல்லவா? என் குழந்தையே, சில சந்தர்ப்பங்கள் நமக்கு நம்மை சுற்றி நடப்பது என்னவென்று உணர வைத்திருந்தாலுமே, நமக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் என்னவென்று புரிய வைத்திருந்தாலுமே நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம் மீது அன்பு கொண்ட ஒருவர் நம்மோடு பேசாமல் தள்ளி நிற்கும் பொழுது அதை ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தரும், ஏது தரும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு இன்றிருக்கின்ற நேரமும் இன்றிருக்கின்ற சூழ்நிலையையும் எதை கொடுத்தது ஏது கொடுத்தது என்று நினைத்து என் பிள்ளை நீ கலங்கி விடாமல் உன்னோடு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகிவிட வேண்டும். என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் உனக்கு துன்பத்தை கொடுத்தது என்று நினைத்து நீ வருந்துகிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது இந்த இவர்கள் உன்னோடு பேசாமல் இருப்பதைக் கண்டு நீ எந்த அளவிற்கு மனம் நொந்து போயிருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். இவர்கள் உன்னோடு பேசவில்லை என்பதும் இவர்கள் உன்னோடு இந்த பேச்சினை தொடரவில்லை என்பதும் ஒரு காரணத்தோடு தான் நடந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இது என்னவென்று நீ யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, ஒரு சில உறவுகள் எல்லாம் எவ்வளவுதான் நாம் இழுத்து பிடித்து நிறுத்தினாலும் நிற்காது. இந்த உறவுகள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் அல்லது உனக்கான நட்புகள் என்று யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் இவர்களை நீ இழுத்து பிடித்து நிறுத்தி வைத்திருந்துமே அவர்கள் உனக்கு எந்த வகையிலும் எந்த ஒரு உதவிகளையும் செய்கின்ற நேரத்தில் உடன் இல்லாமல் போய்விடுவார்கள். இதுதானே காரணம். இப்படிப்பட்ட ஒரு உறவை நீ இழுத்து பிடித்து நிறுத்தி வைப்பதனால் உனக்கு என்ன பலன் என்று நீ சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இது போன்றவர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் தொடர வைப்பதனால் உனக்கு என்ன பலன்? ஆபத்து நேரத்திலும் நீ கஷ்டப்படுகின்ற நேரத்திலும் உடனிருக்காமல் ஒருவர் செல்கிறார் என்றால் உதவிகளை கூட செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. நான் இருக்கிறேன் என்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கலாம் அல்லவா? அந்த நம்பிக்கையை கூட உனக்கு ஒருவர் கொடுக்க தயாராக இல்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை, நீ எதையும் யோசித்து வருத்தப்படக்கூடாது. எதையும் சிந்தித்து என் குழந்தை நீ கலங்கி நின்று கொண்டிருக்க கூடாது. உனக்காக எப்பொழுதும் நான் வரும் இந்த நேரம் நான் சொல்வது போல உனக்கான உதவிகளை கூட செய்ய மனமில்லாத இந்த மனிதர்களை இந்த வாழ்க்கையில் நீ தொடர்ந்து அழைத்து வருவதற்கு எந்த விதத்திலும் காரணங்கள் இல்லை. அது மட்டுமா, உண்மையானவர்களை எல்லாம் சில காரணங்களால் ஒதுக்கி வைத்து விட்டாய். பொய்யானவர்களை உன் அருகில் வைத்திருந்தாய். என் பிள்ளையே, நீ பொய்யான பல மனிதர்களை உனக்கு அருகில் வைத்திருந்ததனாலேயே இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகிச் சென்றது உண்மை. அதுபோல சில விஷயங்கள் உனக்கு பிடித்த இவரிடத்திலிருந்து கொஞ்சம் எதிர்மறையாகவே இருந்ததனாலும் அவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்ல நினைத்ததும் உண்மை.
என் தங்கமே, பொதுவாகவே உண்மையான உறவுகள் இந்த வாய்ப்புகள் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைப்பது என்பது கடினமான விஷயம். உண்மையான உறவுகளை இந்த வாழ்க்கையில் நாம் தேடி பெறுவது என்பது கடினமான விஷயம். இந்த உண்மையான உறவுகளை பெறுவதற்கு முடியாமல் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் எத்தனையோ துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். பல போலிகளுக்குள் சிக்கி வாழ்க்கையையும் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு கிடைக்கின்ற சில உண்மையான உறவுகளின் அருமை தெரியாமல் நாம் விட்டு விடுகின்றோம். அம்மா யாரை சொல்கிறாள்? நான் யாரை வேண்டுமானாலும் சொல்லி இருக்கலாம். யார் என்பதனை நீதான் கண்டுபிடிக்க வேண்டும். என் பிள்ளை ஒன்று அன்றுதான் என்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லியது. என்ன தெரியுமா? ஒரு உறவு, அதாவது ஒரு பெண் பிள்ளை என்னிடத்தில் சொல்லிய விஷயம். அவளுக்கு 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த காலத்தில் ஒரு பெண் தோழி இருந்திருக்கிறாள். இவள் மிகுந்த அன்போடு இவளோடு இருந்திருக்கிறாள். அவள் 6ஆம் வகுப்பிலிருந்து இவளோடு படித்து கொண்டிருக்கின்றாள், நல்ல நட்போடு. 8ஆம் வகுப்பில் படித்து கொண்டிருக்கும் பொழுது இவளுக்கு பிறந்த நாள் வருகின்றது. அந்த நேரம் அந்த தோழியானவள் இவளுக்காக முதல் நாள் இரவு முழுவதும் கண் விழித்திருந்து ஒரு அட்டை பெட்டியை எடுத்து அதற்குள் இவளுக்கு அவள் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தும் விதமாக நான் உன் மீது அன்பு செலுத்துகிறேன் என்று சொல்லி நிறைய காகிதத்தில் எழுதி அதனுள் நிரப்பி, சிறு பிள்ளை என்பதனால் பென்சில் பேனா வைக்கக்கூடிய ஒரு டப்பாவையும் தயார் செய்து அந்த பெண்ணுக்காக தன் தோழிக்காக கொண்டு வந்து கொடுக்கிறாள். இப்படி கொடுக்கின்ற இந்த நேரம் இவள் அந்த தோழியானவள் அதனை பெற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அவளுக்கு நன்றியும் சொல்லி அன்பையும் பரிமாறிக் கொள்கிறாள். ஆனால் இன்று பார்த்தால் அந்த நட்பானது பேச்சளவில் மட்டும்தான் இருக்கின்றது. இன்று அந்த நட்பு பேசுகின்ற அளவில் மட்டும்தான் இருக்கின்றதே தவிர அந்த ஒரு பரஸ்பர அன்பு இல்லை. இதற்கு என்ன காரணம் தெரியுமா? என்னிடம் புலம்பிய அந்த குழந்தை என்ன சொன்னது தெரியுமா? நான் இந்த அன்பை அன்று உதாசீனப்படுத்தி விட்டேன். அன்று அவர்கள் செய்த விஷயத்தை நான் சில நாட்களிலேயே மறந்து விட்டேன். ஒரு பிரச்சனை என்ற ஒன்று வரும்பொழுது நான் அவர்களை கைவிட்டு விட்டேன். அவர்கள் என் மீது கொண்ட அன்பை நான் பெரிதுபடுத்தவில்லை. அவர்கள் என் மீது கொண்ட அன்பை நான் நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்னொருவருக்காக நான் இவரை பகைத்து கொண்டேன். இன்னொரு தோழிக்காக இந்த தோழியை பகைத்து கொண்டதனால் அந்த தோழியினுடைய உறவு இப்பொழுது எனக்கு வெறும் பேசும் அளவில் தான் இருக்கிறதே தவிர அந்த உண்மையான பரஸ்பரமான ஒரு அன்பு, உனக்கு ஒன்று என்றால் நான் இருப்பேன் என்று சொல்கின்ற அந்த ஒரு அன்பை நான் இழந்து விட்டேன்.
நிச்சயமாக உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். நான் சொல்வது எல்லாம் உனக்கு புரிகிறதல்லவா? நல்லதொரு நட்பினை, சரியான ஒரு நட்பினை நாம் இந்த வாழ்க்கையில் இழந்துவிட்டு அதன் பிறகு உண்மையானவர்கள் யாருமே இல்லை என்று சொல்லி புலம்புவதில் என்ன பலன் இருக்கின்றது? கிடைத்தவர்களை விட்டு விடுகின்றோம், உண்மையாக இருப்பவர்களை தொலைத்து விடுகின்றோம், நன் மீது அன்பு கொடுப்பவர்களை விட்டு விலகுகின்றோம். இப்படித்தான் என் பிள்ளை ஒன்று ஒருவரினுடைய அழைப்பிற்காக ஏங்கி தவிக்கிறது. இதுவும் ஒரு பெண் பிள்ளைதான். சில நாட்களுக்கு முன்பாக இரவு நேரத்தில் கண்ணீர் வடித்து கொண்டிருந்தது, யாருக்கும் தெரியாமல். என்னவாக இருக்கும் என்று உன் அம்மா நானும் தேடிச் சென்று பார்த்தேன். ஏனென்றால் அவர்கள் அழுகின்ற அளவிற்கு எந்த பிரச்சனைகளும் இல்லை. பல பிரச்சனைகளிலிருந்து அவர்களுக்கு நான் விடுதலையை கொடுத்திருக்கின்றேன். பல கஷ்டங்களிலிருந்தும் பல துன்பங்களிலிருந்தும் அவர்களுக்கு விடுதலையை நான் கொடுத்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுதுதான் இவர்களை சுற்றி எந்த கஷ்டங்களும் இல்லையே. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக இவர்கள் கண் கலங்கி நிற்கிறார்கள், எதற்காக இவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நான் மிகுந்த வேதனையோடு நின்று கொண்டிருந்தேன். சரி, இந்த பிள்ளைகளிடமே என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து நான் அந்த பிள்ளையை தேடிச் சென்ற பொழுது சட்டென்று நான் அவளுக்கு ஒரு உணர்வை கொடுத்தேன். இந்த வராகி அவள் அருகில் இருப்பது போல. நிச்சயமாக இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்திருந்தாலும் எதை எடுத்திருந்தாலும் என் பிள்ளை எதையுமே சந்தித்து நாம் கேட்டு தெரிந்து கொண்டோமானால் அவர்களினுடைய உண்மையான துன்பங்கள் என்னவென்று தெரிந்து கொள்வோம். அப்பொழுதுதான் அந்த பிள்ளை என்னிடம் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? அம்மா, எனக்கு ஒரு பெண் தோழி இருந்திருந்தாள். சில ஆண்டுகளுக்கு முன்பாக நான் வேலை செய்கின்ற இடத்தில் அவள் எனக்கு உற்ற தோழியாக இருந்திருந்தாள். நான் இப்பொழுது அவளை தொடர்பு கொள்ளவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றேன். அவளுக்கு திருமணம் முடிந்தது. அவளும் என்னோடு பேச்சை நிறுத்திவிட்டாள். பெண்கள் என்றாலே இப்படித்தானாம். அவர்கள் திருமணம் முடிந்ததும் அவர்கள் வாழ்க்கையை என்னவென்று பார்த்து கொண்டு போய்விடுகிறார்களே. உண்மையான நட்பு கொண்ட நம்மை ஏன் இவர்கள் தேடுவது இல்லை என்ற எண்ணம் எனக்குள் அதிகமாக இருக்கின்றது. இந்த பெண் தோழி என்னோடு இருக்கும் பொழுது அவளினுடைய வீட்டிலிருந்து எனக்கு உணவு கொண்டு வருவாள். இருவரும் ஒன்றாக பகிர்ந்து உண்ணுவோம். எல்லா விஷயங்களையும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வோம். ஆனால் இப்பொழுது அவள் என்னை அழைப்பதே இல்லை. என்னுடைய எண் கூட அவளிடம் இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை என்று சொல்லி அந்த குழந்தை கலங்கி நிற்கிறது.
இப்படிப்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக சரியாக நீ தெரிந்து கொள்ளும் நேரம். இந்த பெண்ணினுடைய அழைப்பிற்காக அவள் ஏங்கி தவிக்கிறாள் என்பதனை நான் புரிந்து கொண்டேன். இவளுக்கும் திருமணமாகி விட்டது. அந்த பெண்ணுக்கும் திருமணமாகி குழந்தைகள் இருக்கின்றது. அவளினுடைய வேலைப்பளு அவளுக்கு அதிகம், இவளுக்கு வேலைப்பளு சற்று குறைவு. அதனால் அவளை பற்றி நினைப்பதற்கு இவளுக்கு நேரம் கிடைத்திருக்கின்றது. ஆனால் அந்த பெண் குழந்தையோ தன்னுடைய வாழ்க்கையின் சூழ்நிலையில் தன்னுடைய துணையினுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு அவர்களினுடைய மிரட்டலுக்கு அடிபணிந்து எந்த வகையிலும் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் எந்த ஒரு நட்பையும் வளர்த்து கொள்ளாமல் ஒரு வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என்ன செய்ய முடியும்? இந்த சூழ்நிலை இந்த பெண்ணுக்கு தெரியவில்லை. அவள் தன்னை வேண்டும் என்றே ஒதுக்கிவிட்டாள் என்று நினைக்கிறாள். உண்மையான சூழ்நிலையை தெரிந்தால் இவள் அவளுக்காக நிச்சயமாக இரக்கப்படுவாள். இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் ஒன்றை மட்டும் உணர வேண்டும். என்ன தெரியுமா? ஒருவரின் மீது கொண்ட அன்பு உண்மை என்றால், ஒருவரை பற்றி நீ அதிகமாக சிந்திக்கிறாய் என்றால், அவர்களை பற்றிய எண்ணங்கள் உனக்குள் அதிகமாக இருக்கிறது என்றால், என் குழந்தை, நீ எப்பொழுதுமே அவர்களை பற்றி நினைப்பதை மட்டும் விட்டுவிடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அவர்களை உனக்கு மிகவும் அருகாமையில் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய எண்ணங்கள் அவர்களை மிகவும் அருகாமையில் நிச்சயமாக உன்னுடைய கைகளில் கொண்டு வந்து நிறுத்தும். நீ நினைப்பது போல உன் மீது உண்மையான அன்பு அவர்களுக்கு இருக்கிறது என்றால் அவர்களையும் உன்னை நினைக்க வைக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நிச்சயமாக உன்னோடு அவர்களை பேச வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அழைப்பு வரக்கூடிய நேரம் இன்று என் வார்த்தைகளை நீ எப்படி கேட்கிறாயோ அதுபோலவே அவர்களும் கேட்க வேண்டிய நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி உனக்கென நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் உனக்கு எப்பொழுதும் பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்க வேண்டி உனக்கான நம்பிக்கை உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் உயிரான ஒரு நட்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் பொழுது எந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள். எத்தனை காலமானாலும் நீ இங்கு அவர்களை நினைப்பது போல அவர்களும் உன்னைத்தான் நினைக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.